குமார் தேவாரம் பேரூராட்சி துணை சேர்மன் திரு என் சிவகுமார் அவர்கள். ரசிகர்கள் நேரம் அண்ணா அண்ணா வண்டி அனுப்பலாமா? பொறுங்கப்பா, வண்டி அனுப்பலாமான்னு கேட்டுக்கிறோம். இப்ப பின்னாடி எப்ப இப்ப லாரி நிப்பாட்டுங்கப்பா, பின்னாடி லாரி நிப்பாட்டிருங்க. வண்டி போன போது லாரி வரட்டும். இப்ப காசு வண்டி ரெடியா?
வண்டி போ. போட்டு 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 போ. மைக் வண்டி போ, மைக் வண்டி போ.
முதலிடத்தை பிடிப்பதற்கு தேவாரமா கம்பமா கூடலூரா கடுமையான போராட்டம். அதுக்கு தான் அப்படியே பார்த்துறேன். ரெண்டாம் நம்பரா? மதிப்பு நூறா? முதலாவதாக மதிப்பு நூறு, இரண்டாவதாக மார்க்கையன் கோட்டையா சமய நல்லூரா ராம கல்லூரா.
போட்டு போட்டு.
என்ன வேணும் தம்பி பேரு?
ஏப்பா ரெண்டாவது வாரம் டீ குத்துட்டு பேசி ஓட்டோட நம்பர் என்ன தெரியுமா?
எத்தனை ஏரியா இது?
மூணா.
மூணா? முதலாவதாக கே எம் பட்டி கஜேன், இரண்டாவதாக காமகல்லூர் பி சி சேகரன், தமிழ்நாடு காவல்துறை. முதலாவதாக கே எம் பட்டி கஜேன், கே எம் பட்டி கஜேன். இரண்டாவதாக காமகல்லூர் பி சி சேகரன், தமிழ்நாடு காவல்துறை. மூன்றாவதாக மூசானா பங்கரா மணி. தேவாரம் சகாயர் இரண்டாவதாக. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு சுரேந்திரனா, பெரியப்பா, நவீனா, நள்ளுவா, தேவாரமா, காம கல்லூரா, கே எம் பட்டியா? கடுமையான பதவியின் முதலாவதாக கே எம் பட்டி கரியர், இரண்டாவதாக தேவாரம் சகாயர் தானே. தேவாரம் சகாயர் ஜாயிண்ட் நம்பர் இருக்கான்னு பாத்துக்க.
முதலாவதாக
கடுமையான பதவி தேவாரம் சகாயர், சகாயர் முதலாவதாக. இரண்டாவது இடத்திற்கு காம கல்லூரா. வாழ்க்கை புரிய வர்றப்ப மங்களா மணியா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக தேவாரம் சகாயர், சகாயர் முதலாவதாக. இரண்டாவதாக கே எம் பட்டி கர்ஜன், மூன்றாவதாக காம கல்லூர், காம கல்லூர் பி சி சேகரன், தமிழ்நாடு காவல்துறை. நான்காவதாக பங்களா மணி. போடுவா போடுவா லேசா போய்க்க. தேவாரம் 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 சகாயர் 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற
ஸ்லோ.
இரண்டாவதாக கே எம் பட்டி கர்ஜேன் ஓட்டி வருகின்ற சாரதி மூன்றாவதாக காம கல்லூர், காம கல்லூர்.
ஒரு நர முள்ளுக்குள்ளே போயிட்டுறான். போடு போடா, சருன்னு போடா.
மூன்றாவதாக காம கல்லூர் காம கல்லூர் சேகரன் காவல்துறை ஓட்டி வருகின்ற சாரதி நான்காவதாக பூசானம் பங்களா மணி ஓட்டி வருகின்ற சாரதி முருகன் வாழ்க்கை. நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக சகாயார் சகாயார் தேவாரம் சகாயார் ஓட்டி வருகின்ற சாரதி. இரண்டாவதாக கே எம் பட்டு கே எம் பட்டு கஜேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி பிரதேஷ். மூன்றாவதாக காம கல்லூர் பி சி சேகரன் காவல்துறை ராஜகுமார். சரவணவேல் வழக்கறிஞர் முத்தலாபுரம். கடுமையான போராட்டம். ராஜகுமார், பிரதீபா, நல்லுவா, சுரேந்திரா, வாழ்கட்டி முருகனா, சிவாவா. கடுமையான போட்டி. பின் முதலாவதாக தேவாரம் சகாயர் சகாயா ஓட்டி வருகின்ற சாரதி நண்டு.
ம் அது ரெண்டு தான்.
இரண்டாவதாக கே எம் பாட்டு கர்ஜேத் ஓட்டி வருகின்ற சாரதி பிரதயா. மூன்றாவதாக காம கல்லூர் பி ஜி சேகரன் காவல்துறை ஓட்டி வருகின்ற சாரதி சுரேந்தா.
போட்டு.
நான்காவதாக சரவணவேல் வழக்கறிஞர் முத்தலாபுரம். ஐந்தாவதாக பூசானம் பங்களா மணி. ஆறாவதாக P S Chandran P S Chandran முதலாவது சரவணன் சிவா ஓட்டு சிவா வந்து ஜாயின் ஆயிட்டா அப்படின்னு சொன்னாரு. முதலாவதாக தேவாரம் தேவாரம் சகாயர் சகாயர் ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. இரண்டாவதாக
பேர் மட்டும் இந்த ஓட்டு ஓட்டுறீங்க.
கே எம் பட்டு கர்கேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி பிரதே.
ஆமாம், எல்லா செட்டுமே கூடுதல்.
திருப்பி திருப்பி திருப்பிங்க. முதலாவதாக தேவாரம் சகாயர், இரண்டாவதாக கேஎம் கேஎம்பட்டி கர்கேஷ், மூன்றாவதாக காம கல்லூர் பி சி சேகரன் காவல்துறை, நான்காவதாக பங்களா முனியா சரவணவேல் வழக்கறிஞர் முத்தலாபுரமா.
ஏய்
ஆ போட்டுப்பா. ஏ எல்லா வண்டியில ஓடியாரால் நின்னு, எல்லா எல்லா மாட்டிலே ஓடியாரால் நின்னு. முதலில் கொடி எடுத்து முதலில் தனக்கே தக்க வைத்து வந்திருக்க மாட்டின் உரிமையாளர் தேவாரம்
நிப்பாட்டு ஆளு ரெண்டாவது மாட்டுல நிப்பாட்டு ஆளு ரெண்டாவது மாட்டு மாட்டுல ஆள் நிப்பாட்டு ரெண்டாவது மாட்டுல நிப்பாட்டு.
தேவாரம் சகாயா. பிரதீப் நிப்பாட்டியா அவனை?
ஏய் நில்லுப்பா.
சொன்னா கேடுறா, ஓட்டாது சொன்னா கேட்டா.
பயிர் ஓட்ட வைக்க பயிர் நீ கூட வந்தனா
ஆப்பா போட்டுப்பா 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 போட்டுப்பா.
போட்டுப்பா பைக் ஓட்டி போயா.
கே எம் பட்டி கர்ஜயத் இரண்டாவதாக. மூன்றாவதாக காமகல்லூர் சேகரன் காவல்துறை.
ஏய் நிப்பாட்டு நில்லு.
டேய் நீ ஓடி ஆரம்பித்து ரெண்டாவது மாட்டம் வருகிற தெரியுதா? இல்ல. முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் தேவாரத்துக்கு பெருமை சேர்த்திட சகாயர் சகாயர் ஓட்டி வருகின்ற சாரதி நந்து தேவார். இரண்டாவதாக கே எம் பட்டி கே எம் பட்டி கர்ஜயத் ஓட்டி வருகின்ற சாரதி பிரதேவ். மூன்றாவதாக காம கல்லூர் காம கல்லூர் பி சி சேகரன் காவல்துறை. நான்காவதாக சவரமணம் ஏழு வழக்கறிஞர் முத்துலாபுரம். நீ போனால் மாட்டில் ஓடியார நின்னுப்பா தலப்பாக்கட்டு. ஐந்தாவதாக மங்களாமணி குசானா. கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது ஆறாவது ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் நடந்து வந்து முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக தேவாரம் தேவாரம் சகாயா சகாயா நந்து பிரதீப் நிப்பாட்டியா.
டேய் டேய்
காம கல்லூர் காம கல்லூர் பி சி சேகரன் காவல்துறை. நான்காவதாக சந்திரமணி.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க சமீரா, லைட் போட்ட வண்டி வாப்பா, முன்னாடி வந்துருங்கப்பா. ஒரு வண்டி பத்து வண்டி ஆகி அந்த மாடு மறிவிட்டு போகும்பா. வாங்க சொன்னா கேளுங்க. முதலாவதாக தேவாரம் சகாயர், இரண்டாவதாக கர்ஜித்து கே எம் பத்து, இரண்டு வண்டிகள் தனியா. மூன்றாவதாக காமகல்லூர் பி டி சேகரன் காவல்துறை. கடுமையான போனதை சரவணவை வழக்கறிஞர் முத்தலாபுரம் மூன்றாவதாக. கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் தேவாரத்துக்கு பெருமை சேர்த்திட சக்காயர் சக்காயார் ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. இரண்டாவதாக கே எம் பட்டி கர்ஜேன் கர்ஜேன் ஓட்டி வருகின்ற சாரதி பிரதேவ். மூன்றாவதாக கடுமையான போட்டி மூன்றாவதாக
தம்பி பின்னாடி ஓடுற நம்பர் என்னன்னு கேட்டோம்.
தொப்பி மணி கடுமையான போராட்டம். முதலாவதாக தேவாரம் சகாயர், இரண்டாவதாக கர்ஜித் கே எம் பட்டி, மூன்றாவதாக தொப்பிமணி ஓடைப்பட்டி தொப்பிமணி. காரியா காரியா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தேவாரம் சகாயர் சகாயர் ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல.
ம்
இரண்டாவதாக கே எம் பட்டி கர்ஜே
நிப்பாட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி பிரதே. மூன்றாவதாக தொப்பிமணி ஓடைப்பட்டி தொப்பிமணி மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. நான்காவதாக இரண்டாவதாக கேஎம்பட்டி ஹர்ஷ ஹர்ஷ ஓட்டி வருகின்ற சாரதி. இரண்டு வண்டிகள் தனியா.
மூன்றாவதாக ஓடை ஓட்டை வைத்த உரிமை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. கடுமையான போராட்டம். மூன்றாவது இடத்திற்கு முத்தலம் முத்தலாபுரம் சரவணவேல் வழக்கறிஞர் மூன்றாவதாக. மணி ஓடைப்பட்டி நான்காவதாக சரவணவேல் வழக்கறிஞர் முத்தலாபுரம்.
போட்டு. ஸ்லோ.
இரண்டாவதாக கேஎம்பட்டி ஒரு மைல் போட்டுப்போம் போட்டோம். கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக முத்தலாபுரம் சரவணவேல் வழக்கறிஞர். வலது கையில இடது கையில பாருங்க. கடுமையான போராட்டம். முதலில் மாடு அடிக்க போயில போயிட்டு கடுமையான போராட்டம். பிரதீபா கடுமையான போராட்டத்துக்கு கேஎம் பட்டு ஹர்ஷத் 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரதீப். இரண்டாவதாக தேவாரம் போட்டுப்பா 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 தூக்க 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 இன்னொரு வேதனை இருக்கு. தூக்கு தூக்கு தூக்கு. தேவாரம் ஜகாயர் இரண்டாவதாக. வா ஏ டியூனர் வாயா.
நீ வர்றியா இல்லையாப்பா?
பாத்து ஓரமா கட்டி நிப்பாட்டிக்கப்பா.
இங்கிட்டு போப்பா நீ.
மாட்டுல சேர்த்துப்பா பிரதீப்.
மைக் இந்த பக்கம் போங்க.
மாட்டுல சேர்த்துறாப்பாப்பா பிரதீப். ஏய் ஓரம் கட்டிக்கயா மாட்ட
ரமேஷ் மாட்டை இழுத்து நிப்பாட்டியா நீங்க? மாட்டை இழுத்து நிப்பாட்டுங்க.
போட்டுப்பா. முதலாவதாக கே எம் பட்டி ஹர்ஷித் ஹர்ஷித் ஓட்டி வருகின்ற சாரதி பிரதீப். இரண்டாவதாக தேவாரம் ஜகாயர் ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. மூன்றாவதாக நாங்க பார்த்த வரைக்கும் முத்தலாபுரம் சரவணவேல் வழக்கறிஞர்
போங்க மைக் வண்டி போங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார். நான்காவதாக நாட்ராயன் பால்பண்ணாய் ஓட்டி வருகின்ற சாரதி பிரபு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக மாற்ற சேத்துராம ஹர்ஷித் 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 கே எம் பட்டி ஹர்ஷித் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரதேவ்.
அப்புறம் மாடு எப்படா வருது?
இரண்டாவதாக தேவாரம் தேவாரம் ஜகாயர் ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல.
முதலாவதாக கே எம் பட்டி
அப்படியே நிப்பாட்டுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க.
இரண்டாவதாக தேவாரம் ஜகாயர் ஜகாயர் தேவாரம் ஜகாயர்.
ஒதுங்க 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 ஒதுங்க.
மூன்றாவது ராஜ்குமார் தான் ராப்லையா பாரு.
ஒதுங்கப்பா, ஒதுங்கல ஒதுங்கல. மாடு வந்துட்டு இருக்கு கிழக்கு நோக்கி. ஓரமா ஓரமா. யாரும் மாட்டை பிடிக்காத. எல்லை கோடு வரட்டும், எல்லை கோடு வரட்டும், எல்லை கோடு வரட்டும், எல்லை கோடு வரட்டும். ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க. பின்னாடி வந்து வந்துருக்கு.
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கடுகு சந்தை, நான்காவதாக முத்துராபுரம் சரவணன்.
ஒதுங்கி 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 ஒதுங்க. வண்டி மேற்கு கட்டும், வண்டி மேற்கு கட்டும், மேற்கு போட்டோம், மேற்கு போக சொல்லிட்டு. ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க. வண்டி வந்துட்டு இருக்கு. ஒதுங்கிறியா? ஒதுங்கப்பா, வண்டி வரட்டும், ஒதுங்கப்பா. வண்டி ஒதுங்க, வண்டி ஒதுங்க. ஒதுங்கி நிக்கிறீங்க பாரு. மேற்கு.